கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளைக்கு நிதி திரட்டும் வகையில் வாக்கரூ கோயம்புத்தூர் மாரத்தானின் பன்னிரண்டாவது பதிப்பு வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள இருபத்தி ஒன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் இன்று பங்கேற்பாளர்களுக்கான அதிகாரப்பூர்வ டி-ஷர்ட் மற்றும் மாரத்தான் ஓடி முடிப்பவர்கள் பெறவிருக்கும் பதக்க வெளியீட்டு நிகழ்வு கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், வாக்கரூ குழும இயக்குனர் ராஜேஷ் குரியன், எல்ஜி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெய்ராம் வரதராஜ், கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் பாலாஜி, கோயம்புத்தூர் மாரத்தான் ரேஸ் டைரக்டர் ரமேஷ் பொன்னுசாமி ஆகியோர் பங்கேற்று அதிகாரப்பூர்வ டி-ஷர்ட் மற்றும் பதக்கம் ஆகியவற்றை வெளியிட்டனர்.
Training. Awareness programs are conducted on disease prevention, early detection, treatment modalities.
Maybe ten years back, this far and grown to such an extraordinary event, thinking it will be one run. And the momentum, moment, momentum has kept us going, and now it's, we are coming in for our twelfth round. It's been tremendous.
Same as the last year, and continue to take it forward. That theme is Let's Go Kovai. So it's basically a play of Let's Go Kovai. We have slightly flipped it around. The intention being
I'm Doctor Balaji, Coimbatore Cancer Foundation managing trustee. Thirteen years back நாங்கள் ஒரு ஏதாவது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும், ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணணும், கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு சப்போர்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு ஒரு ஐடியாவோட ஒரு மேரத்தான் அரேஞ்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் இப்போ race director Mister Ramesh Ponnusamy contact பண்ணி ஹெல்ப் கேட்டோம். அவர் எங்களுக்கு ஷோ ஸ்பேஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு பண்ணி விட்டாருங்க. அங்கே த்ரீ பார்ட்னர்ஸ் சேர்ந்து பதிமூணு வருஷமாக பிளான் பண்ணி பன்னெண்டாவது மேரத்தான் நடத்திட்டுருக்கோம்.